திருமணப் பேச்சும் நரேந்திரரின் உறுதியும். நரேந்திரர் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தபோது அவருக்கு திருமணம் செய்து வைக்க அவரது குடும்பத்தினர் தீவிரமாக முயற்சி செய்தனர். நரேந்திரர் மிகவும் அழகானவர், அறிவாளி, மேலும் ஒரு வசதியான வழக்கறிஞர் குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் அவருக்கு பெண் கொடுக்க பல செல்வந்தர்கள் முன்வந்தனர். ஒரு பெரிய இடத்திலிருந்து பெரும் தொகையை வரதட்சணையாக கொடுக்கவும் முன்வந்தார்கள். ஆனால் நரேந்திரர் திருமண வாழ்வை முற்றிலும் வெறுத்தார். இறைவனைத் தேடுவதே என் வாழ்வின் லட்சியம், அதற்கு திருமணம் ஒரு தடையாக இருக்கும் என்று அவர் உறுதியாக நம்பினார். தனது தந்தை விஸ்வநாதரிடம் இது குறித்து அவர் விவாதித்தார். அப்போது அவரது தந்தை நரேந்திரனிடம் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டார். நரேன், உனக்கு திருமணம் செய்து கொள்வதில் என்ன தயக்கம்? நான் உனக்காக சேர்த்து வைத்திருக்கும் சொத்துக்கள் அனைத்தையும் அனுபவிக்க வேண்டாமா என்று கேட்டார். அதற்கு நரேந்திரர் மிக துணிச்சலாகவும் தத்துவ ரீதியாகவும் ஒரு பதிலளித்தார். அப்பா, நீங்கள் எனக்காக சேர்த்த சொத்துக்களை விட என்னை நானே அறிந்து கொள்ளும் சொத்துதான் எனக்கு முக்கியம். இந்த புலன் இன்பங்களெல்லாம் நிலையற்றவை என்று கூறினார். மகனின் இந்த தீவிரமான வைராகியத்தைக் கண்ட விஸ்வநாதர் அவரை வற்புறுத்தவில்லை. உனது பகுத்தறிவுக்கு எது சரியாகப்படுகிறதோ அதையே செய் என்று கூறி அந்த பேச்சை தற்காலிகமாக நிறுத்திக் கொண்டார். இந்த சம்பவத்திற்கு சில காலம் கழித்தே விஸ்வநாதரின் திடீர் மரணம் நிகழ்ந்தது. அதுவரை நரேந்திரர் ஒரு இளவரசனைப் போல சுதந்திரமாக வளர்க்கப்பட்டார். நரேந்திரன் ஒருமுறை தனது தந்தையிடம் ஒரு கேள்வியை கேட்டார். அப்பா, எனக்காக நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? எனக்காக என்ன சொத்து சேர்த்திருக்கிறீர்கள் என்று உரிமையோடு வினவினார். அதற்கு விஸ்வநாதர் எந்தவித கோபமும் அடையவில்லை. அவர் மிகவும் அமைதியாக நரேந்திரனை ஒரு நிலை கண்ணாடியின் முன் நிற்கச் சொன்னார். பின்னர் அவரிடம், நரேன், உன்னை இந்த கண்ணாடியில் நன்றாகப் பார். உனக்கு எவ்வளவு அழகான முகம், கூர்மையான அறிவு, அஞ்சாத துணிச்சல் மற்றும் சிறந்த பண்புகளை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். இவைதான் நான் உனக்கு சேர்த்து வைத்திருக்கும் மிகப்பெரிய சொத்துக்கள் என்று பதிலளித்தார். தந்தையின் இந்த பதில் நரேந்திரனை பெரிய அளவில் சிந்திக்க வைத்தது. வெளிப்புற சொத்துக்களை விட ஒரு மனிதனின் ஆளுமையும் பண்புகளுமே உண்மையான சொத்து என்பதை அவர் அந்த தருணத்தில் உணர்ந்தார்.